சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு தமிழக மின்சார வாரியத்திலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது ஒரு யூனிட்க்கு இவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கும். அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸில் சிலது மாறி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எவ்வளோ யூனிட்க்கு எவ்வளோ அமௌண்ட் இனிமேல் பே பண்ணுற மாதிரி வரும் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ரீடிங் அப்படிங்கிறது ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுலேயுமே நூறு யூனிட் அப்படிங்கிறத ரெண்டு மாதத்துக்கான இரநூறு யூனிட் மைனஸ் பண்ணிவிட்டு ரிமைனிங் இருக்கிறதுக்கு தான் சார்ஜஸ் அப்படின்றது இப்போ போட்டுட்ருக்காங்க. அந்த சார்ஜஸில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு யூனிட்லேருந்து நானூறு யூனிட்குள்ளார இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூனிட்க்கு நாலு ரூபா எண்பது பைசா அப்படின்றது பிடித்தம் செய்வாங்க. அதுவே நானூற்றி ஒரு யூனிட்லேருந்து ஐநூறு யூனிட்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஆறு ரூபா நாற்பத்தி அஞ்சு பைசா சார்ஜ் பண்ணுவாங்க. ஐநூற்றி ஒன்று அந்த யூனிட்குள் மேலே இருந்து ஆறுநூறுக்குள்ளார இருக்குது அப்படின்னும் போது எட்டு ரூபா ஐம்பத்தி ஐந்து பைசா வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு இப்போது ஆறுநூறு யூனிட்க்கு மேலே இருந்து எட்நூறு யூனிட்குள்ளார இருக்குது அப்படின்னும் போது ஒன்பது ரூபா அறுபத்தி ஐந்து பைசா அப்படிங்கிறது சார்ஜ் பண்ணிகிட்ருக்காங்க நம்மளோட தமிழக அரசு. அதுவே எட்நூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரம் யூனிட் வரையும் வருது அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு யூனிட்க்கு வந்து பத்து ரூபா எழுபது பைசா அப்படின்றது சார்ஜ் பண்ணி எவ்வளோ வந்திருக்கோ அதற்கான அமௌண்ட்டுன்றது உங்களுக்கு சார்ஜ் படம்படும். அதுவே உங்களுக்கு ஆயிரம் யூனிட்க்கு மேலே தான் எப்போவுமே வரும் அப்படின்னா ஒரு யூனிட்க்கு பதினோரு ரூபா எண்பது பைசா அப்படின்றது சார்ஜ் பண்ணப்பட்டு வந்துட்டுருக்கு. எதற்காக இந்த டீட்டெயில்ஸை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நிறைய மக்களுக்கு யூனிட்ஸ் கம்மியாக தான் ஓடி இருக்கு, ஆனால் எங்களுக்கு இவ்வளோ சார்ஜ் வருதே அப்படின்ற மாதிரி நிறைய மக்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் புகார்களும் வந்த வண்ணமே இருக்குது. ஸோ அதற்காக தான் நீங்கள் இவ்வளோ யூனிட் வந்து வந்திருக்கு அப்படின்னா இதற்கான சார்ஜஸ் அப்படின்றது நாங்கள் இவ்வளோ சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐநூறு யூனிட்க்கு மேலே வந்து கரண்ட் பில் வந்திருக்கு அப்படின்னும் போது அதை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே ஈஸியாக வந்துட்டு டான்ஜெட்கோ அப்படின்ற அந்த மொபைல் நம்பர் மூலமாக ஈஸியாக நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் இருந்தே அமௌண்ட் அப்படின்றத பே பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்துட்டு கரண்ட் பில் கட்டுற ஆஃபீஸ்க்கு போய் கட்டணும் அப்படின்ற எந்த இதுவுமே இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றின இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எப்படி வாட்ஸ்அப் மூலமாக கட்டுறது அப்படின்ற தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக நான் அதற்காக வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இந்த சார்ஜஸ் சொன்னது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.